ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம். கண்ணனை சின்ன வயதில் அண்ணன் balaraman ரொம்ப அழ வைப்பான். ஒரு நாள் கண்ணன் நண்பன் ஸ்ரீதாமன் மற்ற பிள்ளைகளோடு விளையாடி கொண்டிருப்பார். அந்த விளையாட்டில் ஸ்ரீதாமனை தொட்டு கண்ணன் ஓடிப்போகின்றான். ஸ்ரீதாமன் கண்ணனை பிடிக்க வேண்டுமென்று இவனும் பின்னாடியே ஓடிக்கொண்டிருப்பான். ஓடி ஓடி கண்ணனை பிடித்து விடுவான் ஸ்ரீதாமன். அப்போ கண்ணன், நான் வேண்டுமென்றே உனக்கு பிடிபட்டேன் என்று சொல்லுவான். உண்மையிலேயே நான் தான் ஜெயித்தேன் என்றும் கூறுவான். அந்த சமயத்திலே ஸ்ரீதாமன் பலராமனை அழைத்து, பாருங்க, உங்க தம்பி தோற்றுவிட்டாலும் அவன்தான் ஜெயித்தேன் என்று பொய்யை சொல்கின்றான் என்று குற்றம் கூறுவான். எல்லாமே பொய் விளையாட்டு ஆடுகிறான் என்றும் சொல்லுவான். அப்போ balaraman, இவன் எனக்கு தம்பியே இல்லை, இவனை எங்க அம்மா அப்பாவுக்கு அசல் பிறக்கவே இல்லை. எங்க அம்மா அப்பா எவ்வளவோ சிவப்பாக இருப்பாங்க, ஆனால் இவனை பார் எவ்வளோ கரேல்னு கருப்பாக இருக்கிறான். எங்க அம்மா அப்பா இவனை எங்கிருந்தோ எடுத்து வந்தாங்க என்று ரொம்ப கேலியாக பேசுகிறான். அண்ணன் balaraman பேசிய அந்த கடினமான பேச்சுக்களை கண்ணனுக்கு ரொம்ப வேதனை அடைந்து அழுது கொண்டே வீட்டுக்கு போய் yasodaயிடம் நடந்ததெல்லாம் ஒன்றும் விடாமல் கூறுகிறான். yasoda தேவி அந்த சின்ன கண்ணனுடைய கண்ணீரை துடைத்து, balaraman பிறந்ததிலிருந்தே ரொம்ப முரடன், அவன் எல்லாமே பொய் பொய்யாக தான் பேசுவான், எனக்கு தெரியும். நம்ம பசுக்களை மேலே ஆணையாக சொல்கிறேன் கண்ணா, நீ என்றால் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டம் என்று சொல்லி சமாதானப்படுத்தி சமையலறைக்கு சென்று ஒரு கிண்ணம் நிறைய வெண்ணெயை எடுத்து வந்து கண்ணனுக்கு கொடுத்து ஆறுதலாக பேசி அவருடைய கோபத்தை விட்டுவிட செய்வாள். அதுதான் சின்ன வயசிலே பலராம கிருஷ்ணன் அண்ணன் தம்பிகளுடைய சண்டை. கேட்டதற்கு நன்றி. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நலமுடன். நன்றி, வணக்கம்.